Welcome to regular veettu samayal. Non veg பிரியாணிக்கே tough கொடுக்குற மாதிரியான ஒரு பர்ஃபெக்ட் biryani recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் அப்படிங்கிறது பலாக்கொட்டை தாங்க. பலாக்கொட்டை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அந்த மேலே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் மாதிரி தோலோடனாலும் அப்படியே நம்ம குக்கரில் ஆட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பை போட்டு குக்கரை மூடி 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த பலாக்கொட்டை வெந்துட்டுருக்கிற நேரத்துலையே நாம் வந்துட்டு இதுக்கான அரிசியை ஊற வச்சுட்டு அதோட கூடவே இதுக்கான மசாலாவையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இதுக்கு நான் 2 டம்ளர் சீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ரைஸில் நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டு இதை நல்லா ஊற விட்டுடலாம். நம்ம பிரியாணி செய்கிறதுக்கும் இந்த அரிசி ஊறுறதுக்கும் 20 மினிட்ஸ் இருந்தால் போதும், கரெக்டாக ஊறி வந்துடும். இப்போ ஒரு பேனில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், அதோட கூடவே அந்த ஜாதி பத்திரியில் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணது பாதி நட்சத்திர சோம்பு, அதாவது ஸ்டார் அனைஸு, கொஞ்சமாக கல்பாசி ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். இதோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா வந்து வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு இதோட அரோமா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க நீங்கள் வறுத்து செய்யும்போது. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடியாகவே கிடைக்கும். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பலாக்கொட்டை எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது பலாக்கொட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை இப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ அதே குக்கரில் பலாக்கொட்டை எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை அதோட கூடவே 2 ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, பியூராக நெய்யில் செய்கிறதுனாலும் ஓகே, ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் 2 பிரிஞ்சி இலை, அதோட கூடவே நீளமாக அரிஞ்ச 3 பெரிய வெங்காயம். இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நார்மலாக எல்லா பிரியாணிக்கும் நம்ம எந்த அளவுக்கு வெங்காயத்தை ஸ்மூத்தாக வதங்க விடுவோமோ, அதாவது நல்லா துவண்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதங்க விட்டுடலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கிற கேப்லேயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, இது நீளமாக இருக்கிறதுனால ஒன்று தான் போட்டிருக்கேன், சின்னதாக இருந்தால் 2ஆக ஆட் பண்ணிக்கோங்க. அதை க்ரஷ் பண்ண எடுத்து வச்சுட்டு அதோடவே இந்த வெங்காயம் வணங்கிட்டு இருக்கும்போது விருப்பத்துக்கேற்ப முந்திரி பருப்பு, இதை ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், பட் போடும்போது கொஞ்சம் ரிச்னஸாக இருக்கும். அதனால் முந்திரி பருப்பையும் போட்டு அந்த நெய்யிலே நல்லா வறுபட விட்டுட்டு நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நமக்கு அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இது வதங்கும் போது நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்குங்க. அந்த ஃப்ளேவர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் 2 தக்காளியை நீளமாக அரிஞ்சதையும் சேர்த்து அதோட கூடவே ஒரு ஸ்பூன் உப்பையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா நமக்கு தக்காளி எல்லாம் நல்லா ஸ்மூத்தாக ஸ்மாஷியாக வதங்கி வந்துடுங்க.
இது நல்லா ஒரு தடவை துவண்டு வந்த கேப்பில் நம்ம ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி ரெண்டையுமே நல்லா அலசி கழுவி பொடியாக அரிஞ்சதை இதில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ புதினா, மல்லி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு மிக்ஸ் ஆகி கலந்து வர்ற நேரத்தில் நம்ம இதில் ஒரு ஸ்பூன் கெட்டி தயிரை இதில் சேர்த்து விட்டுறணும். அந்த தயிரோட கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பலாக்கொட்டைகளை இதில் சேர்த்துடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பலாக்கொட்டையெல்லாம் பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி போடுறதுல நமக்கு ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நமக்கு வந்துட்டு 1-2 பலாக்கொட்டைகள் உள்ளே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வந்து பிரியாணியில் போடுறதுக்கு முன்னாடியே அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். நல்லதை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்து நம்ம பிரியாணியில் சேர்த்துட்டு இதோட கூடவே காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரே ஒரு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால் நான் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ அதோட அந்த மசாலாவோடு சேர்த்து அந்த பலாக்கொட்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு நம்ம அந்த பலாக்கொட்டை வேக வச்ச தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்க தான் போகிறோம். அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம 2 டம்ளர் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கோம். இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணிக்கு பலாக்கொட்டை தண்ணி ஒரு டம்ளர் இருந்தது. அந்த தண்ணி ஒரு டம்ளரை நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு 3 டம்ளர் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் இதிலேயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். இது கொதி வர்றதுக்கு மினிமம் 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவையான அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனதுனால இன்னொரு 2 பிஞ்ச் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா நான் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ ஊற வச்சிருக்கிற சீரக சம்பா ரைஸை எடுத்து நல்லா கழுவி அலசிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ரைஸை மட்டும் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ எல்லா அரிசியும் இதில் கொட்டினதுக்கு அப்புறமா எகெயின் ஒரு தடவை கலந்து விட்டு மூடியை சும்மா ரஃப்பாக நம்ம வந்துட்டு இதில் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்துடும். அதாவது தண்ணி இருக்கும், பட் ரைஸ் நமக்கு நிறைய வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் எல்லாம் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு லெவல் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வெயிட்டையும் போட்டு லோ ஃப்ளேமில் 7 மினிட்ஸ் அப்படியே வச்சு எடுத்தாலும் சரி, இல்லை மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்தாலும் சரி, பர்ஃபெக்டாக நமக்கு வரும். அந்த மாதிரி டைம் விட்டு ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே பர்ஃபெக்டான பலாக்கொட்டை பிரியாணி உதிரி உதிரியாக அருமையாக வந்திருந்ததுங்க. அதோட அரோமாவும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதோட டேஸ்ட்டுமே சொல்லி மாளாதுங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக கிடச்சிதுங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நிஜமாலுமே Non veg பிரியாணிக்கு tough கொடுக்குற மாதிரி தாங்க இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே பாராட்டி விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.